Saidai Tamilarasi தாக்கப்பட்டார், ஐயகோ சைதை தமிழரசி தாக்கப்பட்டார், ஒரு போராட்டம் இல்லையா, ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லையா, ஐயோ ஐயகோ சைதை சைதை தமிழரசி தாக்கப்பட்டார். தாக்கப்பட்ட சைதை தமிழரசிக்காக நலநிதி திரட்டப்படுகிறது, நலநிதியை தாருங்கள் என்று சத்யராஜும் கவுண்டமணியும் ஒரு படத்தில் பானுமதி தாக்கப்பட்டார் என்பதற்காக நிதி திரட்டி கொண்டு கிளம்புவார்கள் ஒரு போராட்டத்தை நடத்துவதாக சொல்லி. ஒரு பெண் தாக்கப்பட்டாலே, அதுவும் பிரபலமான ஒரு நடிகை தாக்கப்பட்டாலே கண்டன குரல்களும் அனுதாப குரல்களும் எழும், அதற்காக ஒரு போராட்டம் எல்லாம் நடக்கும். ஆனால் கங்கனா ராவத்தை பொறுத்தவரையில் எல்லாமே தலைகீழ்தான். அவருக்காக அவர் சார்ந்த கட்சியினரோ அவர் சார்ந்த துறையினரோ பெரும் போராட்டமோ பெரும் குரலோ கண்டன குரலோ எழுப்பவில்லை. பொதுமக்களும் அவருக்காக பெரிய அனுதாபம் தெரிவிக்கவில்லை. அதை தாண்டி பொதுமக்களே பலர் அவரை அடித்தவரை சாபாஷ் என்றும் பாராட்டி கொண்டும் மெச்சிக்கொண்டும் தான் இருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களை எடுத்துக்கொண்டால் பெரும்பாலும் கங்கனா ராவத்தை அறைந்த அந்த காவலரை பாராட்டி கொண்டுதான் இருக்கின்றார்கள். சிங்கப்பெண் இவர்தான் என்று சொல்கிறார்கள். அதாவது பிஜேபி எம்பியின் கன்னத்தில் காங்கிரஸ் முத்திரையை குத்திய அந்த காவலரை எல்லோரும் பாராட்டி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை தாண்டி சேரனும் அந்த விஷ நிகழ்வை பாராட்டி இருக்கிறார். அவர் செய்தது சரிதான் என்பது போல குறித்திருக்கிறார். ஆகச் சிறந்த டைரக்டர் சேரன் இந்த விஷயத்தில் கங்கனா ராவத்தை அறைந்த அந்த காவலரை வரவேற்று பாராட்டிதான் இருக்கின்றார். கங்கனாவை அறைந்த காவலரின் கோபத்தில் நியாயம் உள்ளதாக பார்க்கிறேன். அந்த நடிகைக்கானது அல்ல, வாக்களித்த மக்களுக்கானது. நடிகைகளின் உணர்வு தெரியாமல் பேசிய அந்த வார்த்தைகளுக்கு பின்னும் இந்த கவர்ச்சிக்கு ஓட்டு விழுகிறது என்றால் மக்களுக்கு அறியாமையை அடித்து கேட்டிருக்கிறார். ஹாட்ஸ் ஆஃப் என்று பதிவிட்டிருக்கிறார் இயக்குனர் சேரன். இன்னொருவரோ, அதாவது பஞ்சாபை சேர்ந்த ஒரு தொழிலதிபர், அவருடைய பதிவில் அவர் செய்திருக்கின்ற இன்னொரு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு திட்டத்தை அறிவித்திருக்கின்றார். கங்கனா ராவத்தில் பலார் என்று கன்னத்தில் அறைந்த சிங்கப்பெண்ணுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு அறிவித்த தொழிலதிபர் சிவராஜ் சிங், பஞ்சாப்காரர் இவர். அது மட்டுமல்ல, பஞ்சாபில் அந்த காவலருக்கு பாராட்டும் ஆதரவும் குவிந்து கொண்டிருக்கிறது. கங்கனா ராவத்தை அடித்ததற்கு எல்லோரும் சொல்லப்படுகின்ற காரணம், விவசாயிகளை அவர் தீவிரவாதிகள், காலிஸ்தான் பயங்கரவாதிகள் என்று சொன்னார். விவசாயிகளை கேவலப்படுத்தினார், அவமானப்படுத்தினார், இழிவுபடுத்தினார் என்பதற்காக அவர் அறைந்தார் என்று என்கிறார்கள். அது மட்டும் உண்மை மட்டுமல்ல, அதோடு இன்னொரு விஷயமும் உண்டு. அதாவது அன்றைக்கு அது விமான நிலையத்தில் இருந்து இறங்கி வரும்போது எப்போதுமே கங்கனா ராவத் கொஞ்சம் திமிரோடு தான் நடப்பார், திமிர்த்தனமாக தான் பேசுவார், தான் என்கின்ற ஆங்காரத்தோடு தான் நடந்து கொள்வார். அப்படிதான் அன்றைக்கும் அந்த விமான நிலையத்திலிருந்து வரும்போது பாதுகாப்பு அதிகாரிகளான இவர்கள் எல்லோரையும் செக்கிங் செய்து பாதுகாத்து அவர்களிடம் ஏதேனும் பொருள் இருக்கிறதா என்று பார்த்து பாதுகாப்பு செய்ய செய்ய வேண்டியது கடமை. இவர் இவரையும் சோதிக்கும் போது நான் யார் தெரியுமா, எம்பி, என்னையே சோதிக்கிறீர்களா என்பது போல அவர் கர்ச்சனையோடு கொஞ்சம் திமிராக பேசியிருக்கின்றார். ஏற்கனவே அவர் மீது கடுப்பில் இருந்த குல்விந்தர் கவுர் என்ற காவலர் ஓங்கி ஒரு அறை விட்டிருக்கிறார். அந்த அறை அவருடைய அம்மாவை காவல் ஒரு விவசாயியான அவருடைய அம்மாவை இழிவுபடுத்தியதற்காகவும் காவலரான தன்னை இழிவுபடுத்துவது போல் கொஞ்சம் சவுண்ட் விட்டதனாலும் அவர் சவுண்டாக ஒரு அறை விட்டிருக்கிறார். இதுதான் நடந்தது என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் இவர் கங்கனா ராவத் ஒரு பிரபலமான நடிகை, எம்பி ஆனாலும் கூட இது உடனே அந்த காவலருக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு மேற்கொண்டு ஒரு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் விசாரணை அந்த பக்கம் போய்கொண்டிருக்கும் போது மக்களின் ஆதரவு இந்த பக்கம் அவருக்கு பெருகி கொண்டே இருக்கிறது. சமூக வலைத்தளங்களில் அவரை வந்து ஒரு ஹீரோயினாக ஒரு ராயல் சல்யூட் அடிக்கிறார்கள். விவசாயிகள்லாம் சேர்ந்து அவருடைய புகைப்படத்தை வைத்து ஒரு ராயல் சல்யூட் அடிப்பது போன்ற சமூக வலைத்தளங்களில் படங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காவலரை பாராட்டியும் மெச்சியும் புகழ்ந்தும் சிறப்பான வேலை செய்தீர்கள், சிறப்பான சம்பவம் செய்தீர்கள் என்று பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். கங்கனா ராவத் மீது அவ்வளவு கோபமா மக்களே? அதே சமயத்தில் அவர் பிஜேபியில் இருந்து வெற்றி பெற்றார் என்பதாலும் அவர் கொஞ்சம் திமிராக மற்ற சமூகத்தரையும் விவசாயிகளையும் தாக்கி பேசியது உள்ளபடியே வருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அதற்கு அவர் இனி இனிமேலாவது ஒரு எம்பி ஆகிவிட்டார், சமூக அக்கறையோடு அவர் நடந்து கொள்ள வேண்டும், பேச வேண்டும் என்றுதான் நாம் நினைக்கின்றோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.